வணக்கம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் நேம் தனியாக லாஸ்ட் நேம் தனியாக இருந்ததை மூணாவது ஒரு காலத்தில் எப்படி அதை ரெண்டையும் சேர்த்து ஃபுல் நேமாக மாற்றுறது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது நேம் ராம் இருக்கும், தேர்டு காலத்தை வந்து ராம்குமார் அப்படின்னு ஒரே எப்படி கன்கார்டினேட் பண்ணுறதுன்னு பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, சார் நான் ஆப்போசிட்டில் பண்ணி வச்சுருக்கேன், ஃபுல் நேமு அண்ட் ஏஜ் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரே காலத்தில் எக்ஸலில் ஒரே காலத்தில் நான் போட்டு வச்சுட்டேன் சார். இப்போ வந்து ஃபஸ்ட் நேம் தனியாகவும் லாஸ்ட் நேம் தனியாகவும் ஏஜ் தனியாகவும் செப்பரேட் பண்ணி காமிக்கணும், அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். நிச்சயமாக இருக்குது, அதுக்கு ஒரு ஷார்ட்கட்டு பாருங்க. ரொம்ப சிம்பிள். நீங்கள் அதுக்கு எந்த கமாண்ட் எதுவும் டைப் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வழக்கமாக செய்ய வேண்டியது தான் செய்ய போகிறீங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த காலத்தை இந்த காலத்தை எடுத்துக்குவோம், இந்த ரோவை எடுத்துக்குவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ராம்குமார் 34 இருக்குது. இதில் ராம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் நேம் ஆகும், குமாருங்கிறது லாஸ்ட் நேம் ஆகும், அது கமாக்கு அப்புறம் வர 34 ஏஜாகவும் இருக்குது. இப்போ நம்ம வழக்கமாக நீங்கள் மேனுவலாக எப்படி செய்வீங்களோ எப்படி பிரிப்பீங்களோ அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு ரோவில் நம்ம பிரிக்கிறோம். ஃபஸ்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நேம் வந்து ராம், லாஸ்ட் நேம் வந்து குமார், அதுக்கடுத்து ஏஜ் 34 இது பிரிக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது காலம் இது மாதிரி ஒரு 100 காலம் இருக்குன்னு வைங்களேன், 100 ரோ இருக்குன்னு வைங்களேன். 100 ரோக்கு வந்து நம்ம இதே மாதிரி டைப் பண்ண அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு ரோ மட்டும் நீங்கள் ப்ராப்பராக உங்களுக்கு என்ன ஃபார்மேட் வேணுமோ அதே மாதிரி டைப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்ததில் இப்போ பாருங்கள், நம்ம மேலே ஃபஸ்ட் நேம் இருக்குல்ல ராம் டைப், அதுக்கு கீழே செல்லில் கொண்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள், கண்ட்ரோல் இ அது மட்டும்தான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டேட்டா எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் இருக்கிற ஃபஸ்ட் நேமை ஈஸியாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வந்துடும். நீங்கள் ரெண்டாவது டைப் இல்லை, இதுக்கு வேறு எந்த ஸ்பெஷல் ஃபங்க்ஷனும் கிடையாது. வேறு எந்த ஒரு சிம்பிளி கண்ட்ரோல் இ மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பேஸுக்கு முன்னால் இருக்கிறத ஃபர்ஸ்ட் நேமாக கன்சிடர் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துரும். அடுத்த செல்லுக்கு அதே மாதிரி போயிட்டு கண்ட்ரோல் இ அப்படின்னு கொடுத்தா கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வந்துடும். ஏஜ் வந்துட்டு மறுபடியும் கண்ட்ரோல் இ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஏஜ் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வந்துடும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக். நம்ம எக்ஸல் பற்றி முழுசாக தெரியாதனாலையும் ஜஸ்ட்டு டைப் பண்ணுறோம், மேனுவலாக எப்படி எடிட் பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நிறைய வேலை நம்ம செய்ய வேண்டியதாக செய்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை வந்து இந்த என்னோட Harsha Computers சேனல்ஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் இது சம்மந்தமாக நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸல் சம்மந்தமாகவோ அல்லது வேறு எந்த சாஃப்ட்வேர் சம்மந்தமாகவோ அல்லது கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் சம்மந்தமாகவோ உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது இதே மாதிரி உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன் கண்டிப்பாக. Thank you, thank you very much.